நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் நீதிமான்கள் பெருகினால் ஜனங்கள் மகிழ்வார்கள் துன்மார்க்கர் ஆளும் போதோ ஜனங்கள் தவிப்பார்கள் ஞானத்தில் பிரியப்படுகிறவன் தன் தகப்பனை மகிழப் பண்ணுகிறான் வேசிகளோடே தொந்திப்பானவனோ ஆசியை அளிக்கிறான் நியாயத்தினால் ராஜா தேசத்தை நிலைநிறுத்துகிறான் பரிதான பிரியனோ அதை கவிழ்கிறான் பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான் துஷ்டனுடைய துரோகத்திலே கண்ணி இருக்கிறது நீதிமானோ பாடி மகிழுகிறான் நீதிமான் ஏழைகளின் நியாயத்தை கவனித்தருகிறான் துன்மார்க்கனோ அதை அறிய விரும்பான் பரியாசக்காரர் பட்டணத்தில் தீக்கொளுத்தி விடுகிறார்கள் ஞானிகளோ குரோதத்தை விளக்குகிறார்கள் ஞானி மூடனுடன் வழக்காடுகையில் சினந்தாலும் சிரித்தாலும் அமைதியில்லை ரத்த பிரியர் உத்தமனை பகைக்கிறார்கள் செம்மையானவர்களோ அவனுடைய பிராணனை காப்பாற்றுகிறார்கள் மூடன் தன் உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறான் ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான் அதிபதியானவன் பொய்களுக்கு செவி கொடுத்தால் அவன் ஊழியக்காரர் யாவரும் துன்மார்க்கராவார்கள் தரித்திரனும் கொடுமைக்காரனும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள் அவ்விருவருடைய கண்களுக்கும் கத்தர் வெளிச்சம் கொடுக்கிறார் ஏழைகளுடைய நியாயத்தை உண்மையாய் விசாரிக்கிற ராஜாவின் சிங்காசனம் என்றும் நிலை பெற்றிருக்கும் பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும் தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் துன்மார்க்கர் பெருகினால் பாவமும் பெருகும் நீதிமான்களோ அவர்கள் விழுவதை காண்பார்கள் உன் மகனை சிற்றை செய் அவன் உனக்கு ஆறுதல் செய்வான் உன் ஆத்துமாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான் தீர்க்க தரிசனமில்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கட்டு போவார்கள் வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான் அடிமையானவன் வார்த்தைகளினாலே அடங்கான் அவைகளை அவன் அறிந்தாலும் உத்தரவு கொடான் தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்பலாம் ஒருவன் தன் அடிமையை சிறு பிராய முதல் இளக்காரமாக வளர்த்தால் முடிவிலே அவன் தன்னை புத்திரனாக பாராட்டுவான் கோபக்காரன் வழக்கை கொழுவுகிறான் மூர்க்கன் பெரும் பாதகன் மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும் மனத்தாழ்மையுள்ளவனோ கனமடைவான் திருடனோடை பங்கிட்டுக் கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை பகைக்கிறான் சாபத்தை அவன் கேட்டாலும் காரியத்தை வெளிப்படுத்த மாட்டான் மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும் கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் ஆளு செய்கிறவனுடைய முக தரிசனத்தை தேடுகிறவர்கள் அநேகர் ஆனாலும் அவனவனுடைய நியாயம் கத்தராலே தீரும் நீதிமானுக்கு அநியாயக்காரன் அருவறுப்பானவன் சன்மார்க்கனும் துன்மார்க்கனுக்கு அருவறுப்பானவன் அமேன் அமேன்